அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். நம்ம குபேர கலச அறக்கட்டளை மூலியமாக குபேர ரகசிய வகுப்பு தொடர்ச்சியா இது வெற்றிகரமா மூணாவது வகுப்பு வரக்கூடிய ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி நம்ம சேலம் மாவட்டத்துல சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய வசந்தம் ஹோட்டல்ல நடக்கிறதுக்கு. இது என்ன சார் குபேர ரகசிய வகுப்பு, என்ன சார் டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக எங்கேயுமே ஒரு பண ஈர்ப்பு வகுப்பு நிறைய பக்கம் நடக்குது, எல்லா பக்கம் நடக்குது. இது என்ன சார் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவான பரிகாரங்களை யூடியூப்லயும் சரி மற்ற விஷயங்களும் சரி நம்மளும் பேசியிருக்கோம், நிறைய பேர் பேசியிருக்காங்க இல்லையா? பொதுவான பண ஈர்ப்பு பரிகாரங்கள் வேற. இந்த குபேர ரகசிய வகுப்பு அப்படிங்கிறது என்னன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க தனிநபர் ஜாதகம், ஒரு மனிதனுடைய தனிநபர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அழகா உட்பிரிவா பிரிச்சு அதை நல்லா ஆய்வு பண்ணி அதுல இருக்கக்கூடிய சூட்சமமான குபேரன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு, உங்க ஜாதகத்துல பன்னெண்டு சக்கரங்கள்ல குபேரன் எங்க இருக்காரு, அவர் எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் என்ன, இப்படிங்கிற மாதிரியான நான் சொன்னது ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய வகுப்பு வந்து இந்த குபேர ரகசிய வகுப்பு. இது முழுக்க பூஜை முறை சார்ந்த விஷயமா இல்லை, மக்கள் பொதுமக்கள் வந்து கலந்துக்கிட்டு காலையில பத்து மணிலிருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நேரடி வகுப்பாக நடக்கிறதுக்கு. இதுல கலந்துக்கிறவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க தனம், பணம், பொருளாதாரம், கடன், தொழில், இந்த பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்குமான உங்க கேள்விக்கான அனைத்து பதில்களும் அந்த வகுப்புல கிடைக்கிறதுக்கு. அப்போ அஞ்சாம் தேதி வகுப்பு நடக்கிறதுக்கு. அஞ்சாம் தேதியே வரலாமா சார்? இல்ல, முன்னாடியே நீங்க பதிவு பண்ணி உங்க ஜாதகத்தை நீங்க அனுப்பிச்சு விட்டாதான் நாங்க அதை வந்து ஃபில்டர் பண்ணி அது ஒரு பிடிஎஃபா நாங்க கன்வே பண்ணி உங்களுக்கு வர்ற அன்னைக்கு நாங்க கையில கொடுத்து அதுக்கான விளக்கத்தை நம்ம கொடுத்து அந்த அது போக நிறைய சூட்சம பரிகாரங்கள் வந்து நேரடியா நடக்கிறதுக்கு. பரிகாரங்கள்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்க எழுத போறீங்க, நோட் பண்ண போறீங்க, இவ்வளவுதான் விஷயம். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் உள்ள அதுக்குள்ள இருக்கு, உட்பிரிவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான சூட்சமம். உதாரணத்துக்கு ஒரு பேர் வச்சுக்கோமே, ஒரு சுப்பிரமணிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு, ஒரு ரமேஷ்ங்கிற கேரக்டர் இருக்கு. அந்த அன்னைக்கு ரெண்டு பேருமே நீங்க கலந்துக்கிறீங்கன்னா சுப்பிரமணி சாருக்கு உண்டான கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான நட்சத்திரம் வேறையா இருக்கும். ரமேஷ்ங்கிற ஒரு கிளைண்ட் வராரு அப்படின்னா அவருக்கான நட்சத்திரம் வேறையா நாங்க கொடுக்க போறோம். புரியுது இல்லையா? அப்ப எத்தனை பேர் வகுப்புல கலந்துக்கிறீங்களோ அத்தனைக்கும் தனித்தனியான நட்சத்திர சூட்சமங்கள் அவங்க கையில கிடைக்க இருக்குங்கிறது தான் நம்ம குபேர ரகசியம் கூட தனித்துவமே. அது ஏன் தனியா வெற்றிகரமா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் கலந்துகிட்ட அத்தனை பேருமே சக்சஸ் மட்டும்தான் கரெக்டா ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்போ இதுல டிஃப்ரெண்ட் நான் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ உங்க தனிநபர் ஜாதகத்துல உங்க நட்சத்திரத்தை வச்சு நீங்க மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இந்த மாதிரிலாம் இல்லைங்க. உங்க ஜாதகமே, உங்க லக்னம், உங்க லக்னத்துல என்ன கிரகம் வலிமையா இருக்கு, என்ன கிரகம் வலிமை குறைவா இருக்கு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நாங்களே பிரிச்சு அதை எழுதி உங்களுக்கு புரியுற மாதிரி நாங்கள் கொடுத்து, இந்த நட்சத்திரம் மாசத்துல மூணு நாள் வருங்க, இந்த நட்சத்திரத்துல நீங்க பண்ணும்போது உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். எந்த நட்சத்திரத்துல பணம் கேட்டா கிடைக்குங்கிற விஷயமும், எந்த நட்சத்திரத்துல கடனுக்கு நம்ம முயற்சி பண்ணணுங்கிற விஷயம், எந்த நட்சத்திரத்தை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயமும் இதுல சொல்லிடுவோம். அடுத்தது என்ன தெய்வம் நமக்கான தெய்வமா இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே வளர்ச்சி அப்படிங்கிற சூட்சமத்தை அந்த அன்னைக்கு வகுப்புல கலந்துக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப அது சில பேர்த்துக்கு திருப்பதி வரலாம், சில பேர்த்துக்கு பழனி வரலாம், சில பேர்த்துக்கு கீழ்பெரும்பள்ளம் கேதுகோட கோயில் கூட வரலாம். புரியுது இல்லைங்களா? அது இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்களாக தான் வரப்போகுது. அது எந்த கோயிலுங்கிறது அவங்க தனிநபர் ஜாதகமே முடிவு பண்ணும். யார் ஷேர் மார்க்கெட்ல பணம் போடலாம், பணம் போடக்கூடாது, இதுவும் வகுப்புல கலந்துக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அது முழுக்க முழுக்க இது தனிநபர் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி தான் நாங்கள் கொடுக்க போறோம். அப்ப கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குன்னா என்ன நட்சத்திரத்துல கேட்கணும் அப்படிங்கிற விஷயம். அடுத்தது பணம் தங்குறதுக்கான நட்சத்திரம் எது அப்படிங்கிற விஷயமும் சொல்ல போறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கான சூட்சம பரிகாரங்கள் அன்னைக்கு கலந்துக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப அடகு வச்சிருக்க சார் மீட்கவே முடியல நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான தாந்திரிக வழிபாடுகள், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு என்னென்ன பண்றது அப்படிங்கிற விஷயமும் அந்த அன்னைக்கு கலந்துக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து மெயினா நீங்க பாத்தீங்கன்னா எந்த கோவில்களுக்கு போகக்கூடாது, எந்த கோவில்களுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு கணக்கு. இப்போ நிறைய பேர் சமீபத்துல பார்த்துருப்பீங்க, திருப்பதி போகக்கூடாது, பழனி போகக்கூடாது இப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜென்ரலா ராசியை வச்சு சொல்றது. நம்ம லக்னத்தை வச்சு அதை கணிச்சு எந்த கோயிலுக்கு நீங்க போறதை தவிர்த்துக்கணும், இல்ல அப்படி போற சூழ்நிலை வருதுன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு ஒருத்தர் பழனி போகக்கூடாதுன்னு அவங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. பொதுவாக எந்த கோயிலுக்கு வேணாலும் யார் வேணாலும் போகலாம், அது யாரும் தப்பு கிடையாது. அவங்க ஜாதகத்துல பாதிக்கப்பட்ட நேரத்துல மட்டும்தான் ஒரு சில கோயிலுக்கு போகக்கூடாது, விதிவிலக்கு இருக்கு. அதனால வந்து அந்த கோயிலுக்கு போற சூழ்நிலை வந்தா கூட என்ன கிழமை பயன்படுத்தக்கூடாதுங்கிற சூட்சமும் வகுப்புல கலந்துக்கு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அப்ப வாரத்துல எந்த நாள் தவிர்த்துக்கணும், பன்னிரெண்டு மாதங்கள்ல எந்த மாதத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான மாதங்கள்ல நீங்க என்ன வழிபாடுகள் பண்ணி தவிர்த்துக்கணும். உதாரணம், சில பேர் சொல்லுவாங்க, சார் வீட்டுல மார்கழி மாசம் வந்தாலே பிரச்சனையா இருக்கு சார், ஆஹ் ஐப்பசி பிறந்தாலே வீட்டுல பிரச்சனை வருது சார், வருஷம் வருஷம் ஆவணி மாசம் வரும்போதே இவர் கீழே விழுந்துடுறாரு சார் அப்படின்னு நிறைய பேர் வீட்டுல நடந்திருக்கும்.
அது ஏன் நடக்குது, அவங்க ஜாதகத்துல எந்த மாசத்துல கவனமா இருக்கணும், கவனமா இருக்குன்னு சொல்றது மட்டும் நம்ம வேலை இல்லை, அதை தடுக்கிறதுக்கு என்ன பரிகாரம், என்ன வழிமுறை, அந்த மாதத்தோட முதல் நாள் என்ன நீங்க செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களும் இந்த வகுப்புல கலந்துக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. இப்ப நான் சொன்ன கண்டென்ட் அப்படிங்கிறது குறைவு. இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல இதை பத்தி நான் சொல்றேன். முன்பதிவு பண்ணக்கூடிய எண் நான் சொல்றேன், அந்த எண்ணுக்கு பதிவு பண்ணிருங்க. Double seven zero eight seven two zero eight nine three இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இந்த வகுப்பு பத்தின விஷயங்களை நீங்க கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.